வணக்கம். ஒருவருக்கு திருமணமே நடக்கலை, திருமணமே வந்து ரொம்ப நாளாக பார்த்துட்ருக்கேன், வரன் பார்த்துட்ருக்கேன், வது பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற ஒரு ஜாதகருக்கோ ஒரு ஜாதகிக்கோ அந்த காலகட்டம் பிரபஞ்சத்தினுடைய அனுமதி, அதாவது ஒரு ஜாதகத்தை வந்து திருமணமே நான் இந்த ஜாதகருக்கு வந்து நடக்காது அப்படின்னு சொல்லிடுவாங்க ஜா ஜோதிடர்கள், இல்லை குருமார்கள், இல்லை தெரிஞ்சவங்க. அந்த மாதிரி ஜாதகத்துக்கு கூட பிரபஞ்சம் வந்து ஒரு நேரத்தில் வந்து கருணை காட்டும். அது எப்படிப்பட்ட காலத்தில் எந்த நேரத்தில் கருணை காட்டும்னா, இப்போ அதுக்கு உண்டான காலத்தை நம்ம சரியாக கணிச்சு நம்ம சொல்கிறோம். எப்படின்னா, திருமணத்துக்கு குரு பகவான் வந்து அதனுடைய பார்வை அதனுடைய காலம் வேணும்னு சொல்லுவோம். குரு பகவான் வக்கரம் பெறும்பொழுது கண்டிப்பாக திருமணத்தை நடத்தி வைப்பார். பிருகு நந்தி நாடியில் வந்து குரு பகவான் வக்கரம் பெறும்பொழுது திருமணத்தை நடத்தி வைப்பார். பிறப்பு ஜாதகத்தில் கிரகங்கள் வக்கரம் இருந்தாலும் இல்லைனாலும் வக்கர நட்சத்திரத்தில் ஏதோ ஒரு கிரகம் இருக்கும் பட்சத்தில் குரு பகவான் வக்கரம் பெறும்போது கோச்சாரத்தில் ஜாதகருக்கு திருமணம் நடக்கும். இதுதான் வந்து பிருகு நாடியின் விதி. இப்படி இருக்கிற சமயத்தில் திருமணமே நடக்கலைங்க, ரொம்ப வயசாகுது, நாற்பது வயசு, நாற்பத்தோரு வயசு, முப்பத்தொம்போது வயசு, நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் நடக்குது, ஆனால் திருமணமே நடக்கலைங்க அப்படின்னு எண்ணி வருத்தப்பட்டிருக்கிற கொண்டு இருக்கிறவர்களுக்கு இப்போ சரியான காலம். எப்படின்னா, குரு பகவான் அனைத்து கிரகத்தினுடைய வக்கரத்தை தான் வாங்கி கொண்டு அவர் வக்கரம் பெறும்போது ஒரு ஜாதகருக்கு நன்மையை செய்கிறார். அது நன்மை என்பது என்னன்னா, திருமணத்தை பண்ணி வைக்கிறார்னு சொல்கிறோம், திருமணத்துக்கு ஏங்கி கொண்டு இருக்கிறவங்களுக்கு. அதுவே சனி பகவான் வக்கரம் பெறும்பொழுது, சனி பகவான் என்றால் அவர் வந்து பிரபஞ்சத்தினுடைய பிராப்தம் அனுமதியை பெற்று கொண்டிருப்பார். அவர் வக்கரம் பெற்றார்னா குரு பகவானும் சனி பகவானும் வக்கரம் பெறும் பொழுது திருமணம் காலத்தில் யார் யாருக்கெல்லாம் வந்து செவ்வாய், சுக்கிரன், சனி பகவான் கோச்சார குருவுக்கு தொடர்பு வாங்குறாங்களோ அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக திருமணத்தை நடத்தி வச்சிருவார். அது பதினெட்டு வயசு ஆனாலும் திருமணத்தை நடத்தி வச்சிருவார், நாற்பது வயசு ஆனாலும் திருமண திருமணத்தை நடத்தி வச்சிருவார், நாற்பது நாற்பத்தஞ்சு வயசானாலும் திருமணத்தை நடத்தி வைச்சிருவார். இந்த மாதிரி காலம் வந்து எப்பொழுதாவது ஒரு முறை தான் அமையும். அது வந்து இந்த காலகட்டத்தில் அமைஞ்சிருக்கு. சனி பகவானும் வக்கரம், குரு பகவானும் வக்கரம். சில ஜாதகங்களை பிறப்பு ஜாதகத்தில் வந்து சனி பகவான் வக்கரம், குரு பகவான் வக்கரம் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு அரிதான காலம். ஏன்னா சனி பகவான் வந்து ஒன் ஃபார்ட்டி டேஸ் வந்து வக்கரத்தில் இருப்பார். குரு பகவான் வந்து ஒன் எயிட்டீன், அதாவது நூற்றி பதினெட்டு நாள் நூற்றி இருபது நாள் வக்கரத்தில் இருப்பார். ஆனால் இரண்டு பேரும் வக்கரத்தில் இருக்கிற காலம் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சோபக, அதாவது குரோதி வருடத்தில் பதினெட்டாம் தேதி பத்தாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல், அதாவது பதினேழு பத் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ஐப்பசி மாதம் முழுவதுமாக முப்பது நாளும் வந்து இவங்க ரெண்டு பேரும் வக்கரத்தில் இருக்காங்க. புரட்டாசி மாதத்தில் ஒரு ஆறு நாள் வக்கரத்தில் இருக்காங்க இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மொத்தம் முப்பத்தி ஆறு நாள். இந்த முப்பத்தி ஆறு நாளில் காதல் திருமணம், கலப்பு திருமணம், அரேஞ்ச் மேரேஜ் எல்லாமே திருமணத்துக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிற வரன் வது இவங்களுக்கு ஒரு ஜாக்பாட்டுன்னு சொல்லலாம். இது வந்து ஒரு பிராப்தம், இது வந்து ஒரு அனுமதி. அதாவது கை கூடி வரலைங்க அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கவங்களுக்கு எனக்கு எங்கே போனாலும் தட்டிக்கிட்டு போகுது. அதாவது சனி பகவான் வந்து தடையை கொடுப்பவர்னு சொல்லுவாங்க. பட் அந்த மாதிரி பிராப்தத்தில் இப்போ டிஎன்ஏவில் வந்து செவ்வாயினுடைய எனர்ஜி, அதாவது செவ்வாய் கர்மா இருந்ததுன்னா திருமணத்தை வந்து தள்ளி போடுன்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. பாரம்பரிய ஜோதிடத்தில் வந்து செவ்வாய் வந்து இரண்டு ஏழு பன்னிரெண்டு அந்த மாதிரி அமைப்பில் எங்கே வேணாலும் எந்த கிரகம் வேணாலும் பன்னிரெண்டு ராசியில் எங்கே வேணாலும் இருந்துட்டு போட்டோங்க. உங்களுக்கு இந்த திருமணமே ஆகலை, திருமணமே நடக்கலை அப்படின்ற எண்ணிக்கொண்டிருக்கிறவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐப்பசி மாதம் முழுவதும் முப்பது நாளும், புரட்டாசியில் ஒரு ஆறு நாள், இந்த முப்பத்தி ஆறு நாளும் ஒரு ஜாக்பாட்டுனே சொல்லுவேன். ஏன்னா அக்டோபர் நவம்பர், அக்டோபர் வந்து பத்து தேதியிலிருந்து நவம்பர் பதினாறு தேதி வரைக்கும் இந்த குரு பகவான் வக்கரம், சனி பகவான் வக்கரம். அதுவும் சனி பகவான் வக்கரம்ன்றதை விட இதில் வந்து ஒரு சிறப்பு அம்சம் இருக்குது. அதனால தான் இவ்வளோ ஆழமாக அழுத்தம் திருத்தமாக உங்களுக்கு திருமணம் நடக்கும்ன்றதை வந்து எடுத்து சொல்கிறேன். ஏன்னா சனி பகவான் ஆல்ரெடி வக்கரமாக வராரு. அது இல்லாமல் வக்கர நட்சத்திரத்தை வந்து பயணம் பண்ணுவார் சதய நட்சத்திரத்தில். ஏன்னா புற பூரட்டாதியிலேருந்து ரிவர்ஸ் வராரு, மறுபடியும் சதயத்துலலாம் பயணம் பண்ணுவார். இந்த மாதிரி அவர் வரு திரிகோண வீடாக கும்ப வீட்டில் வந்து வலிமை பெற்று, வக்கரம் என்றாலே ஒரு கிரகம் வந்து வலிமை பெறுது. அது இல்லாமல் கால புருஷனுக்கு பதினோராம் இடம் லாபஸ்தானம், நினைத்ததை நடத்தி கொடுப்பவர். அதனால தான் கும்பத்தில் சனி பகவான் பயணம் பண்ணும்போது எல்லாருக்கும் அனுகூலமான பலன்கள்னு சொல்லுவாங்க. அந்த காலகட்டங்கள் இப்போ நகர்ந்துட்டு இருக்கு கோச்சாரத்தில். திருமணமே ஆகலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு அறுதிட்டு நூற்றி பத்து பர்சன்டேஜ் மதிப்பெண் கொடுக்குறேன் நூறுக்கு. நீங்கள் திருமணம் ஆகலையா, இந்த காலகட்டத்தை நோக்கி பயணம் பண்ணுங்க. சின்னதாக ஒரு முயற்சி எடுங்க. இவ்வளவு நாளாக முயற்சி எடுத்திருப்பீங்க, அதை வந்து இந்த ஐப்பசி மாதம் வரும் ஐப்பசி மாதம் எடுத்துங்க. நான் ஏன் இவ்வளோ நாள்களுக்கு முன்னாடி போடுறேன்னா, இதை வந்து கிட்டக போடுறத விட முன்னாடியே சொல்லிட்டோம்னா அந்த காலகட்டங்களில் நீங்கள் கண்டிப்பாக இதை இந்த வீடியோவை கேட்டுட்டு இருக்கவங்க, பார்த்துட்டு இருக்கவங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு திருமணமே ஆகாத ஒரு செயல்பாடு இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த வீடியோவை பா ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ நான் வைகாசி மாதம் வந்து இந்த சித்திரையில் போடுறேன்.
வைகாசி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி நான்கு ஐந்து மாதங்களுக்கு முன்னாடியே இந்த வீடியோவை போட்டுட்ருக்கேன். இந்த வீடியோவை பார்த்து பயன்பெறுங்கள். ஒரு சின்ன முயற்சி செய்யுங்க. திருமணமே ஆகலைன்னு சொல்கிறவங்களுக்கு கூட கண்டிப்பாக திருமணத்தை கைகூடி கொடுக்கக்கூடிய பிராப்தம். சனி பகவான் வக்ரம், குரு பகவான் வக்ரம், அதுவும் வந்து கேது வந்து கன்னியில் இருக்கார். அந்த கன்னியில் இருக்கிற கேது குரு பகவான் வக்ரம் ஆகும்போது கேதுவனுடைய டைரக்ஷனில் திரும்பிடுவார். அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக திருமணம் ஆகாத இருக்கிறவங்களுக்கு, அதுக்காக பதினெட்டு வயசு பத்தொம்போது வயசு ஆகிற பெண்மணிகளுக்கும் இல்லை ஆண்கள் கூட திருமணத்தை வந்து கைகூடி வைக்கும். அந்த மாதிரி ஜாதகங்கள் வந்து கொஞ்சம் பார்த்து நிதானித்து இது சரியான காலம்தானான்னு யோசித்து கல்யாணம் பண்ணிக்கோங்க. ஏன்னா இளமை திருமணம் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து மிக மிக ஆபத்தை தான் கொடுக்குதுன்னு சொல்லுவேன். ஏன்னா சீக்கிரமே கல்யாணம் பண்ணி சீக்கிரமே அவர்களுடைய பிரிவினையை வந்து அவங்க வந்து மனமொத்து போகிறதில்ல. ஏன் சீக்கிரத்தை திருமணத்தை கை கொடுக்குது? பெற்றோர்களாக இருந்தால் கூட எண்ணி பாருங்கள். சில குழந்தைங்களுக்கு வந்து பதினெட்டு வயசுல திருமணத்தை பண்ணி வச்சிடுறீங்க. அவங்களுக்கு வந்து சீக்கிரத்தில் வந்து க அந்த இல்லற வாழ்க்கையினுடைய பந்தங்கள் வந்து கசந்து போய் அவங்களுடைய பிரிவினையை கொடுக்குது. அதுக்காக பதினெட்டு வயசு பதினேழு வயசு திருமணத்தை கூடுற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் சற்று நிதானித்து பாருங்கள். ஏன்னா குரு பகவானும் சனி பகவானும் வக்ரம் பெறும்போது கண்டிப்பாக அனைவருக்கும் அந்த திருமண பந்தத்தில், திருமண எண்ணத்தில், திருமண காலத்தில், அந்த இல்லற வாழ்க்கையில் பயணம் பண்ணக்கூடிய கட்டாய சூழ்நிலையில் இருக்கிறவங்களுக்கு அனைவருக்குமே கை கொடுக்க கொடுக்கக்கூடிய காலங்களாக இது பயணம் பண்ண. இதில் எல்லளவும் சந்தேகம் இல்லை. நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள், உங்களுடைய திருமண காலம் கைகூடி வரும். அதுவும் வந்து கன்னியில் சுக்கிரன், கன்னியில் செவ்வாய், ரிஷபத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் சுக்கிரன், இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக திருமணத்தை கை கொடுக்கக்கூடிய காலம் அது. சனி பகவான் குரு பகவான் வக்கரம் பெறும்போது அந்த முப்பத்தாறு நாட்கள் வந்து மிக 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 அற்புதமான, அதுவும் வந்து திருமணத்துக்கு உண்டான காலங்களாகவே இருக்கும். அந்த முப்பத்தைந்து நாளும் ஐப்பசி முப்பத்தைந்து நாளும் வந்து திருமணமே நடந்து கொண்டிருக்கும். அது எந்த திருமணமாக, காதல் திருமணம், கலப்பு திருமணம், அரேஞ்ச் மேரேஜ், உங்களுடைய அந்த எந்த ஒரு எல்லா மதத்தும் சார்ந்தவர்களும் திருமணத்துக்கு உண்டான காலமாக அமைகிறது என்று சூ கூறி எல்லா வளமும் இறைவனுடைய ஆசையை பெற்று இறைவனுடைய அருளை பெற்று திருமணம் செய்து மன வாழ்க்கையோடு சந்தோஷமாக வாழுங்க. மேலும் மேலும் இதுபோல் வீடியோக்களை வந்து அடுத்தடுத்த நிகழ்வுகளை நீங்கள் கேட்பீங்க, பார்ப்பீங்க. உங்களுடைய நண்பர்களுக்கோ உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கோ வீடியோவை பிடிச்சிருக்கும் பட்சத்தில் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நமது நேயர்கள் ஆற்றிலோடும் நீரோடை போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பெற்று இறைவனுடைய ஆசியை பெற்று வாழுங்கள். மீண்டும் ஒரு ஜாதக ஆய்வோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.